நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பதிவுகளை போட்டிருந்தேன். அந்த சமயத்தில் நண்பர் ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, உயில் வந்து எழுதி வைக்கிறாங்க இல்லையா, சொத்து இந்த என்னுடைய சொத்து இவருக்கு தான் போகணும் என்னுடைய இறப்பிற்கு பிறகு அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான உயில் பதிவு செய்யப்படலை. பதிவு செய்யப்படாத உயில் செல்லுமா? வழக்கிற்கு போனால் நிற்குமா? நீதிமன்ற கதவுகளை தட்டும் பொழுது இந்த கேஸு ஜெயிக்குமா அப்படின்றத கேட்டிருக்காப்புல. ஸோ என்னுடைய சின்ன அறிவு கெட்டின வரைக்குமான தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தகவல் தான் பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? சரி, இப்போது எழுதப்படாத உயில் அப்படின்றத நம்ப முடியாது. அதாவது வாய்மொழியாக என்னுடைய சொத்து இவருக்கு தான் அப்படின்னு சொல்கிறத நம்ப முடியாது. அதனால தான் எழுத்து வடிவத்தில் எழுத ஆரம்பித்தாங்க. அப்படி எழுதின பொழுதும் அதுலேயும் இது என்ன செய்கிறது, டூப்ளிகேட்டு, இது உண்மையிலே இதை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறது எப்போ உருவாச்சுன்னா, பத்திரப்பதிவுத்துறை அப்படின்னு ஒன்று உருவாச்சு. நீங்கள் யாருக்கு எழுதி வைக்க விரும்புகிறீங்களோ அதை முறைப்படி அரசாங்கத்தில் பதிவு பண்ணுங்க. அரசாங்கத்தில் பதிவு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு சின்ன வரி இருக்குது, அதை கெட்டிக்கிறங்க அப்படின்னா இதை செல்லுபடியாகும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லுது. அது சரியான கருத்தான்னு கேட்டுக்கிட்டா சரிதான். ஏன்னா நாளைக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் யாரை நம்பி போகிறோம்? அரசாங்கத்தை நம்பி தான் போகிறோம். ஒரு சொத்துல பிரச்சனை இருக்குதுன்னா யார்கிட்ட போய் நிற்க போகிறோம்? அரசாங்கத்திட்ட போய் நிற்க போகிறோம். ஐயா எனக்கு என்னுடைய சொத்து பிரச்சனையை தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற கதவுகளையோ காவல்துறையோட உதவியோ கேட்க போகிறோம். அப்போது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் ஒருத்தருக்கு உயில் எழுதி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த உயிலை முறைப்படி பதிவு செய்யுங்க, பதிவு செய்த உயிலே செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த வரிசையில் பார்க்கிற பொழுது பதிவு செய்யப்படாத உயில் எப்படின்னா அது ஒரு வெற்று காகிதத்தில் எழுதின விஷயந்தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். அது உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போது அந்த கேள்விக்கு சரியான பதில் கிடச்சிருக்கோம். முதல்ல உயில் எழுதுகிற நண்பர்கள்ட்ட ஒரு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் யாருக்காவது உயில் எழுத நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. உங்களுக்கு வாரிசுகளே இல்லைன்னா மட்டும் உயில் எழுதுங்க. நீங்கள் யாராவது ஒரு வாரிசை விட்டுட்டு மற்ற வாரிசுகளும் எழுதுறீங்க, இல்லது மொத்த வாரிசுகளில் ஒரு வாரிசுக்கு மட்டும் தான் எழுதுறீங்க அப்படின்னா அது ரொம்ப தவறான செயல். நீங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போயிடுறீங்க. உயில் எப்போது செல்லுபடியாகும்னா உயில் எழுதிய நபர் இறந்ததுக்கு பிறகு செல்லுபடியாகும். அது மட்டும் இல்லாமல் அது பதிவு செய்யப்பட்ட உயிலாக இருக்கணும், அப்போ தான் செல்லும். சரிங்களா? வாழ்கிற காலத்தில் எத்தனை முறை வேணாலும் எழுதிக்கலாம், கடைசியாக எதை பதிவு பண்ணியிருக்காரோ அதுதான் செல்லும். இப்போ நீங்கள் வாழ்ந்து முடித்து இறந்து போயிடுறீங்க. ஒரு 4 பிள்ளைங்க இருக்குது உங்களுக்கு இருக்கதா வச்சுக்கிடுவோம். ஒரு பிள்ளைங்க மேலே தான் சொத்தை எழுதி வைக்கிறீங்கன்னா, இல்லை உங்கள் பிள்ளைங்களுக்கே கொடுக்காம வேறு ஒருத்தர் ஒரு உறவினர் பேரில் எழுதி வச்சுட்டு போயிட்டீங்கன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள போட்டு தள்ளிடுவாங்க, அல்லது இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்க மேலே ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க. இல்லை இவங்களுக்குள்ள குடும்ப கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கும், சண்டை வந்துக்கிட்டே இருக்கும், கோர்ட்டு படி ஏறிக்கிட்டே இருப்பாங்க, காலகாலத்துக்கும் பகை தீராது. அவருடைய பையன் அவருடைய பையனும் தலைமுறை தலைமுறை நீடிச்சுக்கிட்டு இருக்கும். இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை மாதிரி போயிட்டே இருக்கும், ஒரு நாள் தீராது. சித்தப்பன் பெரியப்பன் தான் இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை. இஸ்ரேல் பாலஸ்தீன சண்டை என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? ஏதோ உலக போர் வெளிநாட்டிலேருந்து வரான்னு நினச்சிங்களா?
சித்தப்பன் பெரியப்பன் பசங்க சண்டை தான். ஒரே அப்பாவுக்கு பிறந்த ரெண்டு மனைவிகள் இருக்கு இல்லையா, வேலைக்காரிக்கு பிறந்த பொண்ணு குழந்தைக்கும் தாலி கட்டி முறைப்படி வந்த முதல் மனைவிக்கும் பிறந்த குழந்தைக்குமான சண்டை தான் இதுவரைக்கும் நடந்துட்டு இருக்கிற சண்டை. அவர்கள் யூதர்கள், இவர் இஸ்லாமியர்கள் பிரிக்கிறாங்க. சண்டை பெருத்துக்கிட்டே இருக்குது. காலங்கள் பல ஓடிருச்சு, பல நூற்றாண்டுகள் கடந்துருச்சு. இன்னை வரைக்கும் சண்டை நிறுத்துற மாதிரி தெரியல. ஒரு அப்பாவுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைங்க தான் சண்டை போடுறேன். இதுதான் உண்மையான வரலாறு. அதே மாதிரி உங்கள் ஹிஸ்ட்ரி, நீங்கள் போனதுக்கு பிறகு உங்கள் பிள்ளைங்க அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு நிம்மதி இல்லாமல் இருக்கணுமாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கிடுங்க. உயில் எழுதுகிற நண்பர்கள் உங்களுக்கு வாரிசு இல்லைன்னா எழுதுங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு சும்மா இருங்க அப்படின்றத தான் சொல்ல விரும்புகிறேன். இந்த வார்த்தையை பயன்படுத்துனதுக்கு சில நேரங்களில் நீங்கள் கோவப்படலாம், இருந்தாலும் இதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் உயில் எழுதுறதுனால யாருக்கெல்லாம் சிக்கல் தெரியுமா? முதல் சிக்கல் காவல்துறைக்கு. ஏன்னா உயில் சம்மந்தப்பட்ட நபர் அவர் எப்போ எவன் போட்டதுனாலும் தெரியாது, அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டே இருக்கணும். அப்புறம் குடும்ப உறுப்பினர்களுக்கு அடுத்த சிக்கல், அவங்க ஏதாவது ஃபைனான்சியலாக வீக்காக இருப்பாங்க, பண தேவை இருக்கும். நீங்கள் சொத்தை எழுதிட்டு வச்சுட்டு போயிடுவீங்க, ஒருத்தர் மேலே வச்சுட்டு போயிடுவீங்க. மீதி உள்ள நபர்களுக்கெல்லாம் சொத்து பங்கு இருக்காது. இவங்கெல்லாம் அந்த ஒரு நபரை எப்போ போட்டதெல்லாம்னு காத்திருப்பாங்க. அல்லைன்னா அந்த ஒரு நபருக்கு மேலே என்னெல்லாம் விஷயங்கள் செய்ய முடியுமோ செஞ்சுட்டு இருப்பாங்க. குற்ற சம்பவங்கள் பெருகும், நீதிமன்ற கதவுகளையும் தட்டப்படும். ஐயா எங்கள் அப்பா தெரியாமல் உயிர் எழுதிவிட்டாப்புல, தயவு செஞ்சு அதை மாற்றி கொடுங்க ஐயா, நாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்துடும். அதெல்லாம் தேவையா நமக்கு? இந்த பொம்பளை சோக்கு தேவையா கோபின்னு கேட்ட மாதிரிக்க நமக்கு இந்த உயில் பஞ்சாயத்துலாம் தேவையா? முதல்ல உயில் எழுதுறதா இருந்தால் உங்களுக்கு வாரிசுகளை இல்லைன்னா எழுதுங்க, இல்லைன்னா மூடிக்கிட்டு போய் சேர்த்து தொலைங்க அப்படின்றத தான் ஒரு என்ன சொல்கிறது, நாட்டில் நடக்கிற இடம் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை பார்க்கிற போது இருக்கிற சாதாரண மனுஷனாக சொல்கிறேன். தயவு செஞ்சு அரசாங்கம் கொடுத்துருக்கிற வாய்ப்பு உயில் அப்படின்றது எதுக்குன்னா, உங்களுக்கு வாரிசுகளே இல்லை, உங்களோட வாழ்க்கைக்கு பிறகு யாராவது உங்களை பார்த்துக்குவாங்க. வாழ்க்கைக்கு இப்போ வாழும்போது உங்களை யாராவது பார்த்துக்கிறாங்க, பார்த்துக்கிற நபருக்கு வாழ்க்கைக்கு பிறகு நீங்கள் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மட்டும் அதை பயன்படுத்துங்கிறதுக்கு தான் அரசாங்கம் அதை கொடுத்துருக்குது. ஏன்னா அனாதை சொத்தா போயிட போது இவனை ஆட்டை போட்டுற போகிறான், யாராவது ஒருத்தருக்கு பிரயோஜனப்படட்டும்ன்றதுக்கு தான் அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குது. அதை தப்பாக பயன்படுத்தாதீங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்குது. இப்போ எழுதப்படாத உயில் செல்லாது, எழுதிய உயிலையும் பதிவு பண்ணணும். பதிவு பண்ண உயில் எத்தனை முறை வேணாலும் மாற்றிக்கலாம். கடைசியாக அந்த நபர் எதை பதிவு பண்ணாரோ, அதாவது இறப்பிற்கு முன்பு எதை பதிவு பண்ணாரோ, அரசாங்கத்தில் வரி கட்டி எதை பதிவு பண்ணாரோ அந்த உயில் மட்டும்தான் செல்லுபடியாகும். அதுக்கு முன்னாடி எத்தனை உயில் பதிவு பண்ணியிருந்தாலும் செல்லாது என்பதுதான் உயிலினுடைய சாராம்சம். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும், புரியாதவர்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. சரி, உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்சு இந்த உயில் எழுதுனதுனால சொத்துல பங்கு இல்லாத அண்ணன் தம்பிகள்லாம் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட அண்ணன் தம்பிகள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? உங்கள் சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா? நீங்கள் எங்கேயாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இது மாதிரி விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா யாராவது ஒருத்தர் உயில் எழுதுன்னு நினச்சாங்கன்னா அதை பார்த்து படிச்சுட்டு அவர்களுடைய வாரிசுகள் கஷ்டப்படாது கூடாது அப்படின்றத திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக கூட இருக்கும். நன்றி.